Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி மாதம் பதினஞ்சாம் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு வார்த்தைகளிலும் குடும்பத்திலும் இன்றையிலிருந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு எல்லாமே முன்னேற்றம் முன்னேற்றம் முன்னேற்றம்தான். அதில் ஏதாவது முன்னேற்றம் இல்லை என்றால் நீங்கள் தான் எங்கேயோ ஒன்று தடைப்பட்டு நிற்கிறீர்கள் என்ற அர்த்தம். அந்த அளவுக்கு கிரகங்கள் அற்புதத்தை தரும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் தொழிலிலும் காப்பாற்றலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். உறவு முறையில் கோபதாபம் படாமல் இருப்பது நன்மையை ஏற்படுத்தும். தொழிலில் அற்புதமான காலகட்டம். எடுக்கக்கூடிய விஷயங்கள் ஜெயத்தை ஏற்படும். தொழிலில் இருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். எடுத்த காரியங்களில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். கன்ஃபார்மாக வெளியிடம், தொழில், உத்தியோகம், வியாபாரம் அற்புதத்தை கொடுத்தாலும் துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் மிக கவனமாக இருப்பதும் குடும்பத்தில் விட்டு கொடுத்தல் நீங்களாக இருப்பதும் அதி முக்கியம் என்பதை மிதுனம் உணர வேண்டும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்தில் இருந்த பதட்டம் பரிபூர்ண நிவர்த்தி. டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அதி அற்புதம் ஏற்படக்கூடிய நாள். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள் பிள்ளைகள் விஷயம் மிக கவனம். பிள்ளைகளுடைய படிப்பு, தொழில், உத்தியோகம், வண்டி வாகனத்தில் அதிக கவனமாக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளுங்கள். தேவையில்லாத மன வருத்தத்திற்கு ஆட்படாமல் இருப்பதும், யாரிடத்தில் இருந்தாலும் நட்போ உறவோ எந்த இடத்தில் விரிசல் இருந்தாலும் அதை சரி செய்து கொள்வது நீங்களாக இருப்பது நன்மை தரும். ஒன்றுமில்லாமல் ஏதாவது ஒரு கோபத்தில் சிலந்தி வலைக்குள் போய் மாட்டிக்கொள்ளக்கூடிய நிலைமை போல் ஏற்பட்டுவிடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகள், துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் ஒரு பதட்டமும் நிதானமற்ற தன்மையும் காணப்படும். கோளர் பதிகத்தை சொல்வதோ கோளர் பதிகத்தை கேட்பதோ விசேஷம் விசேஷத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அதி அற்புதமும் அதிக நன்மையும் ஏற்படக்கூடிய அமைப்பு. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது நன்மை ஏற்படுத்தும். உறவு முறையில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உறவு முறையில் அதி அற்புதமும் சந்தோஷமும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு ஊறும். உத்தியோகத்தில் தேவையில்லாத பதட்டம் குறையக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய அமைப்பு. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நன்மையும் சந்தோஷமும் காணப்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய கிரக அமைப்பு ஏற்றத்தை தரும். வண்டி வாகன மாற்றம் அனுகூலமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு படைப்பாளிகள், கலைத்துறையினர், மீடியா துறையில் இருப்பவர்களுக்கு திடீரென்று பேர் புகழ் ஏற்படக்கூடிய அமைப்பு. பணத்தட்டுப்பாடு தீர்வது ஆச்சரியத்தின் உச்சம். தொழிலில் அதி அற்புத அமைப்பு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். துணை அல்லது துணைவியாரிடம் மட்டும் மனமிட்டு பேசுவது நன்மை தரும். கோயில் விஷயங்களுக்கு அனுகூலம் காணப்படும். சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஆச்சரியத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். தாய் வழி உறவு அதிகரிக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். அசையாமசையா பொருள் சேர்க்கை, முதலீடுகள், பணவரவு ஏற்றமும் அனுகூலமும் காணப்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சிறப்பான அமைப்பும் சிறப்பான சந்தோஷமும் பெரிய அளவு நம்பிக்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உறவு முறையில் இருந்த தேவையில்லாத சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தொழில் ஏற்றம், உத்தியோகம் ஏற்றம், வியாபாரம் ஏற்றம், படிப்பு ஏற்றம் என்ற அமைப்பு டக்கு டக்குன்று பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு நம்பிக்கையும் ஏற்படுத்தும். சோம்பலையும் மன அழுத்தத்தையும் விட்டுவிடக்கூடிய மீன ராசிக்காரர்கள் ஜெயத்தையும் அனுகூலத்தையும் பெறக்கூடிய அமைப்பு. மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி.